ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி 6 2025, இன்று திங்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, சிவந்த உதடுகளை நினைவுபடுத்தும் ஒரு கிழமை. சிவந்த உதட்டை நினைவுபடுத்துறது என்னது? செவ்வாய் இல்லை, செவ்வாய். சிவந்த வாய் செவ்வாய், செவ்வாய் அப்படின்னு போட்டுடலாம். 1 மேலிருந்து கீழ் சேல ஆரம்பிக்குது. இதன் தோளிலிருந்து தான் கம்பளி உருவாக்கப்படுகிறது. இது செம்மறியாடு. சேல ஆரம்பிக்குது செம்மறி, செம்மறியாடு, செம்மறி யாடா, செம்மறி ஆடா, யாவா ஆவா, எங்கே பார்த்துடலாம் யாவா இல்லையான்ட்டு. 11 இடமிருந்து பலம். மகர டேஸ் என்பது அக்கால இசைக்கருவிகளில் ஒன்று. இது வந்து மகர, அந்த காலத்து இசைக்கருவினா யாழ் தான் அது. மகர யாழ். மகர யாழ் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது ஆடு இருக்குல்ல, ஆட்டுடைய தலை மாதிரி இருக்கும். ஒரு முனையில் வந்து ஆடோட முதுகு வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். இதை பற்றி படிச்சிருக்கலாம். இது வந்து ரொம்ப ஆயிரக்கணக்கான வருடங்கள் பழமையானது யாழ் இசைக்கருவி. பார்த்திங்கன்னா இதை பற்றி நிறைய குறிப்புகள் வந்து சிலப்பதிகாரத்திலலாம் இருக்குது. மகர யாழை பற்றியே இருக்குதான். இது மகர யாழுங்கிறது வந்து 17 தந்திகள் இருக்கும், அதில் நரம்புகள் இருக்கும். அந்த 17 நரம்புகளை வச்சு மீட்டுவாங்க, அதுதான் மகர யாழ். இதே மாதிரி நிறைய வகையான யாழ்கள் இருக்கின்றன. அதில் வந்து நிறைய அது முகங்கள் மாறும். சரியா? மீன யாழ் அப்படின்ட்டா மீன் போன்ற முகமுடையது அது. அதுக்கு வந்து நரம்புகள் வந்து மாறும், எத்தனை நரம்பு இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் பின்னாடி காலத்தில் அப்படியே வீணையாக உருவெடுத்தது. சரி, 2 மேலிருந்து கீழ் வந்து வான்னு ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். உலகின் மிக சிறிய நாடு இது வாட்டிகன் தான். வாட்டிகன் சிட்டி. போப்பாண்டவர் ஆட்சி செய்கிறார் வாட்டிகன். மகன் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். 9 இடமிருந்து வலம். கண்ணாடி அணியாததால் எழுத்துக்கள் டேஸ் தெரிந்தன. மக தெரிந்தன, மங்களாக தெரிந்தன. ம இங்க லாக லாக தெரிந்தன, மங்களாக தெரிந்தன. சரி, 6 மேலிருந்து கீழ் க இருக்குது நடுவில், என்னென்னு பார்க்கலாம். கிண்டலும் கேலியுமாக. கிண்டலும் கேலியுமா அப்படின்னா என்ன சொல்கிறது? க வர மாதிரி ஒரு வார்த்தை. கிண்டலும் கேலியுமா, பகடியுமாக, கிண்டல் கேலி, இளக்காரம், எகத்தாளம். க வந்துச்சுன்னா எகத்தாளமாக வரலாம். க வர்றதுனால இதுதான் சரியாக இருக்கும். கிண்டலும் கேலியுமாக எகத்தாளமாக மாக எகத்தாளம். ஓகே. 12 இடமிருந்து வலம் தான் இருக்குது. ஏதோ கேட்குறாங்கப்பா, என்னன்னு பார்க்கலாம். உருப்பெருக்கும் கண்ணாடி வழியாக பார்த்தபோது எழுத்துக்கள் டேஸ் தெரிந்தன. உருப்பெருக்கும் கண்ணாடி, ஓகே, ஜூம் லென்ஸு, அது வழியாக பார்க்குறாங்களா? அப்போ எப்படி தெரியும்? தான்னு கொடுத்துருக்காங்க. பெரியதாக ரெண்டாவது எழுத்து தா வருது. பூதாகரமாகவா? பூதாகரமாக இத் பூதாக்க ரேவான்னு பார்த்துடலாம். 13 மேலிருந்து கீழ். கலைஞர்களுக்கு இவர்களின் ஆதரவு தேவை. கலைஞர்களுக்கு யார் ஆதரவு தேவை? ரசிகர்கள் இல்லை. ரசிகர்கள், ரசிகர்கள் இல்லை என்றால் கலைஞர்களே இல்லை. ரசிகர்கள் தா ர வந்துருச்சு. இது கூட பார்த்துடலாம். 5 மேலிருந்து கீழ் பொருந்தி வருதான்ட்டு. கலை உணர்ச்சி அற்றவர் என்று கருதப்படும் முகலாய மன்னர் டாசீப். இவர் வந்து அவுரங்கசீப். அவுரங்கசீப் இவரை பற்றி நிறைய கதைகள் இருக்கின்றன. வரலாற்று ஆசிரியர்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து இவருடைய தாத்தா இருக்கிறார் அக்பர், அவர் வந்து புகழ்ந்து சொல்லுவாங்க. அவ்வளோ புகழ்ந்து சொல்கின்ற வரலாற்று ஆசிரியர்கள் கூட அவுரங்கசீப் வந்து புகழ மாட்டார்கள், அதை திட்டி தான் சொல்லுவாங்க. இத்தனைக்கும் வந்து அவுரங்கசீப் அக்பருடைய மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்டவர். அக்பரோட நிலப்பரப்பு நார்த் இந்தியாவுக்குள்ளே மட்டும் இருந்துச்சுன்னா அவுரங்கசீப் வந்து தென்னிந்தியாவெல்லாம் சேர்த்து பிடிச்ச ஆண்டவர். ஆனாலும் இவரை புகழ மாட்டாங்க. என்ன காரணம்? தேவையில்லாத கொடூரமான விஷயங்களை செஞ்சவர். முதல் இது ஆட்சிக்கு வர்றதுக்காக அவருடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் 5 பேரை கொண்டுட்டு தான் மேலே வந்தார். அரியணையில் ஏறி அமர்ந்தார். சரியா? இவருக்கு போட்டியாக இருந்த ஒரே ஒரு அண்ணன் இருந்தார், அவர் மட்டும் கொண்டிருக்கலாம். அப்படி இல்லாமல் அத்தனை பேரையுமே, யார் இருந்தாலும் பிரச்சனை தான், அத்தனை பேரையும் கொல்லுங்கன்ட்டார். அப்புறம் வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் கூட கலை உணர்ச்சியே கிடையாது. கலைஞர்கள்லாம் வந்து நாட்டை விட்டு போயிடணும்னு அறிவிச்சாராம். இது வந்து பார்த்திங்கன்னா இவரை பற்றி நிறைய வந்தார்கள் வென்றார்களில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மதன் எழுதின புத்தகத்தில் அவர் வந்து சொல்லியிருப்பார். இவர் வந்து கலைஞர்கள்லாம் வந்து அவங்க இனிமேல் யாருமே பாடல் பாடக்கூடாது, யாரும் இசை வாசிக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டார் நாட்டில். அப்படி மீறி வந்து வாசித்தாங்கன்னா தலை துண்டிக்கப்படும், இதுதான் உத்தரவு. சரின்ட்டு என்ன பண்ணாங்கன்னா கலைஞர்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போச்சு. ஒரு நாள் அவுரங்கசீப் நாட்டில் வந்து நகர்வலம் வந்துட்டுருக்காராம். அப்போ நிறைய பேர் அப்படியே கூடி நின்று ஒரு இறந்து போன மாதிரி ஒரு ஆளை போட்டு உட்காந்து ஒப்பாரி அழுதுட்டுருக்காங்க வழியில். உடனே கேட்குறாரு, யாருப்பா இது, எதுக்கு அழுதுட்டுருக்கீங்க, யார் செத்து போனா அப்படின்ட்டு. அதை துணியை வச்சு மூடி இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இசைன்னு ஒன்று இருந்துச்சுங்க நாட்டில், அது செத்து போச்சு, அதனால தான் நாங்கள் ஒப்பாரி வச்சு அழுதுட்டுருக்கோம் நாங்களாம் கலைஞர்கள் அப்படின்னாங்களாம். உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், நல்ல குழி தோண்டி ஆழமாக புதைச்சிருங்க, திரும்ப எந்திரிச்சு வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம் தாண்டி. இது நிஜமாகவே நடந்தது. சரியா? வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. ஸோ அந்தளவுக்கு இசையை வெறுத்தவர் அவுரங்கசீப். 5 இடமிருந்து வலம் ஆள ஆரம்பிக்குது. மாடுகள் உணவை டேஸ் போடும், மாடுகள் உணவை அசை போடும்.
7 இடமிருந்து வலம் ஊழ முடியுது. ஆய்வுக்குரிய குறிப்புகள். ஆய்வுக்குரிய குறிப்புகள் வந்து என்ன சொல்லுவாங்க? ஊழ முடியுது. ஆய்வுக்கு தேவை தரவுகள், டேட்டா, தரவுன்னு நினைக்கிறேன். ராவான் பார்த்துட்றேன். 8 மேலிருந்து கீழ் துப்பாக்கியில் இருக்கும் உப்புமாவும் செய்யலாம். நிறைய தடவை கேட்டாங்கப்பா இந்த கேள்வியை, ஒரு உப்புமா கேள்வியாகிவிட்டது இப்போது. ரவை தான் அது. துப்பாக்கியிலேயே இருக்கும் உப்புமாவும் செய்வாங்க, ரவை. அது கேசரி செய்வாங்கன்னு மாற்றி கேட்கலாம் இனிமேல். ரவுன்னு இருக்குது. 7 ஆய்வுக்குரிய குறிப்புகள் தரவு தான் அது. 4 மேலிருந்து கீழ் தாழ முடியுது. தீவிரவாதத்திற்கு எதிர் சொல் டேஸ்வாதம். இது மிதவாதம். 3 இடமிருந்து வலம் மீள முடியுது. என்ன தெலுங்கில் என்ன அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க? ஏமி இல்லை, ஏமினா என்ன அப்படின்னு அர்த்தம் தெலுங்கில். ஏமண்டி மீரு பாகுன்னாரா அப்படின்னா ஏமினா என்னங்க, ஏமண்டினா என்னங்க, ஏமினா என்ன. ஓகே, ஏமண்டி பாகுன்னாரானா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அர்த்தமா. 10 இடமிருந்து வலம் வைரன்னு இருக்குது. உலகில் கிடைக்கும் பொருட்களில் மிக மிக உறுதியானது, மிக மிக உறுதியானது வைரம் தான். சரி, இப்போ இங்கே வந்துடலாம். தாரக அப்படின்னு இருக்குது. 12 இடமிருந்து வலம் திரும்ப பார்க்கலாம். ஒரு பெருக்கும் கண்ணாடி வழியாக பார்த்தபொழுது எழுத்துக்கள் டேஸ் தெரிந்தன. தாரகமாக தெரிந்தன, பூதாகரமாக தெரிந்தன, பூதாகரமாக தெரிந்தன. இதெல்லாம் பெரிய பெரிய வார்த்தை கொடுத்துருக்காங்களே இன்றைக்கி. இது ஒரு பெரிய வார்த்தை. இன்னொன்று இருக்குது 15 பாருங்கள். 3 6 9 எழுத்து வார்த்தை ஒன்று. 15 இடமிருந்து வலம். இதன் அலுவலகம் தமிழக தலைநகரில் ரிப்பன் மாளிகையில் இயங்குகிறது. இது மாநகராட்சி. இங்கே மா கான் வந்துருச்சு. மாநகராட்சி. என்ன மாநகராட்சி? சென்னை மாநகராட்சி சொல்கிறாங்க நினைக்கிறேன். சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிடத்தில் இயங்குகிறது, ரிப்பன் மாளிகையில். சென்னை போட்டுறேன். சென்னை மாநகராட்சி, மன்னிக்கணும், ராட்சி. சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் இயங்குகிறது. 14 மேலிருந்து கீழே என்ன இருக்குது? இதன் சத்தம் தான் இடி. மின்னலில் சத்தம் தான் இடி. 8 18 இடமிருந்து வலம் எல்ல முடியுது. ஹார்ட் குறியீடு உணர்த்துவது. ஹார்ட் போட்டு ஹார்ட்டின் விட்டால், அம்பு விட்டால் அது வந்து காதல். இது எப்படி கண்டுபிடிச்சாங்க தெரியல, ஹார்ட்டில் அம்பு விட்டுறது அப்படின்ட்டு. சரி, 17 மேலிருந்து கீழ் கான் இருக்குது. தகும் எதிர்சொல். தகும் ஆனா தகாது, வரும் ஆனா வராது. 20 இடமிருந்து வலம் 7 இருக்குது. செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பப்பட்ட இந்திய விண்கலம் இது மங்கள்யான், எல்லாருக்குமே தெரியும்.
மங்கள்யான் இஸ்ரோவுடைய மிக பிரபலமான வெற்றியடைந்த ப்ராஜெக்ட் இது. 19 மேலிருந்து கீழ் எண்ணில் முடியுது. வளைந்த முதுகு, வளைந்த முதுகு வந்து கூன். 19 இடமிருந்து வலம் கூன் ஆரம்பிக்குது. சிறிய பறவைகளின் வீடு, இது கூடு. இங்கே சிடுன்னு இருக்குது. 16 இருவரிடையே கோள் மூட்டி சண்டை உண்டாக்க முயற்சிப்பதை டேஸ் முடிவது என்று கூறுவது உண்டு. அது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டை கூட இங்கே போய் அங்கே போட்டு கொடுக்குறது, அங்கேருந்து இங்கே போட்டு கொடுக்குறது, தேவையில்லாதெல்லாம் வந்து கோல் மூட்டுறதுன்னு சிண்டு முடிதல். அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று ஏதோ ஒரு கட்டம் சிண்டு கட்டம் விடுபட்டு விட்டது, கவனிக்காமல். அது மாதிரி தான் இருக்குதான்னு பார்த்துக்கிறேன். இல்லை, நிஜமாகவே எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் நேற்று சில போட்டி கேள்விகள், பரிசு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. பரிசு போட்டிக்கான கேள்விகள், தினமலர் வாரமலரில் வந்திருந்த ஒரு பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் தினத்தந்தி தேவதையில் வந்திருந்த 2 பரிசு போட்டிகள். இதற்கான விடைகளை வந்து வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோக்களையும் பார்க்கலாம். பார்த்துட்டு அப்படியே உங்கள் பதில்களை அவங்களுக்கு மறக்காமல் அனுப்பி வச்சுருங்க. கமெண்ட்ஸ்களை எனக்கு மறக்காமல் போட்டுருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.